என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
இப்போ எல்லாருமே மனிதர்கள் தாங்கய்யா.
ஆமாம்.
இப்போ வந்து இப்போ ரீசெண்டாக கூட இப்போ ஒரு விபத்து நடந்தது, இப்போ தீவிரவாத தாக்குதல் நடந்தது.
ஆமாம். ஆ.
ஒரு கண்ணு முன்னாடி ஒரு கணவனை வந்து கொல்றது அப்படின்றது, அதை நம்ம பார்க்கறது அப்படின்றது வந்து எவ்வளோ ஒரு வேதனையாக இருக்கும் பெண்களுக்கு அப்படிங்கிறதுக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது என்னால் உணர முடிஞ்சுது.
ம்.
ஏன் அந்த பொண்ணுக்கு மட்டும் அப்படி ஒரு நிலைமை?
இதெல்லாம் ஏற்கனவே கர்மசாமி விதிக்கப்பட்டது.
ம்.
இப்போ இந்த மனித உடலே வந்து இந்த நேரத்தில் இது நடக்கும் இது நடக்கும்னு ஏற்கனவே டிசைன் பண்ணுது. அது அந்த தான் நடக்குது. அதெல்லாம் ஒன்றும் மாற்றலாம் முடியாது. இப்போ இதில் வந்து இப்போ அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. ஒரு ஃப்ளைட் போகுது, ஒரு ஃப்ளைட்டில் ஒரு 1000 பேர் இருக்கிறான்னு வச்சுக்கோ, அதில் ஒருத்தன் தான் சாகிற மாதிரி விதி இருக்குமா. மற்றவங்களாம் சாகுறான்னா அந்த ஒருத்தன் சாவறதுக்கு மற்ற எல்லாம் செத்து தான் ஆகணும். அவன் மற்றவங்களாம் சாகணுன்ற விதி கிடையாது. ஆனால் ஒருத்தனுக்காக எல்லாம் செத்து தான் ஆகணும். அதுதான் அதுக்கு உதாரணம் மகாபாரத போர். அந்த துரியோதனன் ஒன்று சாவறதுக்காக பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் கோடிக்கணக்கான பேர் செத்தாங்க. அது வந்து ஒருத்தன் இந்த இடம் அழியணும்னு இருக்கும்போது எத்தனை பேர் இருந்தாலும் அழிஞ்சு தான் தீரணும்.
ம்.
அதாவது இது அழியக்கூடிய பொருள். நீ தப்பிச்சு ஓடிட்டுனா தப்பிச்சிக்கலாம்.
ம்.
நான் இங்கே தான் இருப்பேன் தப்பிக்கணும்னா தயவு செஞ்சு யாராலும் தப்பிக்க முடியாது. அதே மாதிரி சுனாமி வந்துச்சு, எவ்வளோ பேர் அடிச்சு அடிச்சு போச்சு.
ம்.
ஆனால் ஒரு சின்ன குழந்தை பொழைச்சி வந்துச்சு தெரியுமா, கடலில் போய் கூட.
ம்.
அது பொழைச்சி பூமியில் வாழணுன்ற விதி கர்மா. இதில் போயிட்டு தப்பிக்கணும்னா தப்பிச்சிக்கும். அதே மாதிரி இந்த குஜராத் பூகம்பம் ஏற்பட்டுச்சு, கேள்விப்பட்டிருப்பீங்க.
அதில் நான் சின்ன பையனாக இருக்கேன்.
அதில் போன அந்த பூகம்பம் வந்து இப்போ அந்த பூகம்பம் ஏறுறதுக்கு முன்னாடி எல்லாம் பெரிய பணக்காரன், ஏற்பட்ட எல்லாம் பேசுகிறான், எல்லாம் அப்படியே அணுகி எல்லாம் உள்ளே போய் போட்டான். அவன் கடன் கொடுத்தவங்களாம் அவன் பெரிய பணக்காரன் ஆகிட்டான். கடன் வாங்கினவங்களாம் பணக்காரன் ஆகிட்டான், கொடுத்தவங்களாம் போய் சேர்ந்துட்டான் ஒட்டுக்கா. அப்போ கர்மா தானே.
ம்.
உங்கள்கிட்ட இருந்து நான் வாங்கணும், நீ சாகணும், நான் பணக்காரன்னு விதி இருந்துச்சு, எனக்கு தானே நடக்கும். எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று லிங்க்கு. கர்மா தான் சாமி, எல்லாமே கர்மா தான். கர்மான்றது வந்து செயல்.
ம்.
போன ஜென்மத்தை நம்ம செஞ்சு வந்து இப்போ அனுபவிக்கிறோம்.
ம்.
அது நல்லதாக வேணா கிட்ட கெட்டதாக இருக்கட்டும். இப்போ புதுசாலாம் பண்ணல. இவங்க கர்மானா ஏதோ பயப்படுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கர்மான்றது செயல். நல்ல செயல் செஞ்சால் நல்லா இருக்க போகிறேன், கெட்ட செயல் இருந்தால் கெட்டு போக போகிறேன், இவ்வளோதான் விஷயம். இதை கர்மா கர்மான்னு எல்லாம் பயமுறுத்தி வச்சாங்க. கர்மான்றது செயல். அன்னைக்கு செஞ்சுட்டு நீங்கள் அனுபவிக்கிறோம்.
சரி, ஓகேங்க. இந்த கர்மாங்கிற செயலுங்கிறது ஓகே தாங்கய்யா.
ம்.
இப்போ வந்து நமக்கு வந்து எதுவுமே தெரியலையே. நம்ம தெரிஞ்சு ஒருத்தன் வந்து ஒருத்தனை போய் நம்ம இந்த உலகம் வந்து எதையோ ஒரு விஷயத்த மறைச்சு தான் நம்மளை இந்த பூமியில வாழ வைக்குது. எங்க நம்ம இந்த பிரபஞ்சம் அப்படின்றது ஒரு விஷயம் வந்து நம்மளைய ஒரு விஷயத்தை வந்து தெரியாம ஒரு விஷயத்தை இப்போ இறைவன் இருக்காங்க.
ஆ.
ஆனா இறைவன் நமக்கு தெரியல யாருக்குமே.
ம்.
அதை வந்து நம்ம தேடி நமக்குள்ள தேடுன்னு எல்லாமே சித்தர்கள் இருந்து நாளை இருந்து எல்லாமே சொல்றாங்க. நமக்கு தெரியாம உள்ள இருந்து அவங்க உள்ள மறை இருக்காங்க. ஆனா நம்ம கண்ணுக்கு யாருக்குமே தெரியல. ஆனா நம்மளை வழிநடத்துறது இந்த கர்மாவுன்றது நம்ம ஆன்மாவுன்றதை வழி நடத்துதுங்க. அப்ப நம்ம யாருக்குமே தெரியாம ஒரு விஷயத்த நம்ம வாழும் பொழுது, ஆனா விதி, நம்ம மனுஷனோட விதி இதுதான், இப்படிதான் நீ வாழணுன்றதான் விதி. அந்த கர்மா அப்படின்றது இவ்வளவு கொடூரமா இருக்கணுமா?
அதுதான் நாம் அந்த அளவுக்கு கொடூரமாக நம்ம இருந்திருக்கோம்.
ம்.
அந்த கொடூரமாக இருந்ததனுடைய பலனை இப்போ அனுபவிக்கிறோம்.
ம்.
இதை நான் எப்படி மாற்ற முடியும்?
அதாங்க இப்போ இறைவனுடைய
அது ஏற்கனவே அதான் சொன்னேன், நம்ம ஏற்கனவே செஞ்சாச்சு.
இப்போ நாம் செய்யும்போது நமக்கு தெரியல அது கொடூரம்னு.
ம், ம், ம்.
இன்னைக்கு நம்ம அனுபவிக்கும் போது கொடூரம் கொடூரன்றதை நம்ம இப்போ தானே சொல்கிறோம்.
ஆமாங்க.
இந்த கொடூரத்தை நாம் ஏற்கனவே செஞ்சோம். அப்போ
இல்ல அதுதான் தெரியலையே நமக்கு அப்ப.
அதுதான் மறைபொருள். அதுக்கு தான் என்ன பண்ண தெரியல, அனுபவிக்கிறேன், நான் என்ன செஞ்சேன்னு அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்கிற காரணம் அதனோட விளைவு தான்.
அதான் இந்த அதாங்க. அப்ப ஒருத்தன வந்து நம்ம சுடும்போது ஏன் அவங்களுக்கு வந்து அவங்க ஒருத்தன் ஒரு இரக்கமே இல்லாம ஏன் இப்படி ஆயிருது?
அது இப்போ அந்த இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னு வச்சுங்க, எல்லாரும் ஆள் ஒரு குறிப்பிட்ட ஆள் தானே அங்கே ஆனாங்க, மற்றவங்களாம் ஆகல.
ம். ஆமாங்க. ஆமா. அதுதான் அப்படிதாங்க.
அப்போ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த விதி, அவங்க மட்டும் இப்படி ஆகணும், அது ஒரு அனுதாபம் இல்லை, அதை காரணம் கட்டி இன்னொருத்தர் சாகணும் அப்படின்ற ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று சார்ந்தே போயிருக்குது.
ஆ. ம். ம். ஆமாங்கய்யா. அப்ப ஓகேங்க. இப்போ நீங்க சொல்ற மாரி தாங்கய்யா.
அப்படிதான்
இப்ப எல்லாருமே ஓகே. இப்ப நான் சாகணும் இப்ப ஆனா நான் ஒரு சாகறதுக்காக இவங்க எல்லாருமே என் கூட சேர்ந்து எந்த தப்பும் பண்ணாத குழந்தைங்க முதற்கொண்டு எல்லாமே.
இந்த இடம் அழியணும்னு விதி, அந்த இடத்துல நீ இருக்கணும்னு விதி.
ஆ. ஆ.
அதில் மற்றவங்க வந்து சேர்ந்தாங்க, அது சேர்ந்து தானே போய் ஆகணும்.
அதாங்கய்யா.
ஆ அது மாதிரி
இதுக்கான இது இது அதாவது பூமினா இப்படிதான் நடக்குது. நம்ம ஏத்து தான் வாழணும்.
இப்படி தான். ஆமாம், அதுக்கு தான் வரவு செலவு, ஒரு ரூபா வரவு செலவு.
ம்.
அது நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அதை வச்சு போயிட்டே இருக்கும்.
சரிங்க.
அது இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும் நம்மளால் நமக்கு கிடையாது, ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
ம். ம்.
அவனே இந்த இடத்துல வந்து வந்தானா அதை அதுக்கு அது ஒன்று புரிஞ்சுங்க, இந்த இடத்துல நீ சாகணும்னு இருக்குது.
ம்.
அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. ஒரு பாலடைஞ்ச மண்டபம், பயங்கரமான மழை பெய்யுது, இடி மின்னலாக இருக்குது. இடி மின்னலுக்கு போது அந்த மண்டபம் ஆடுற மாதிரி இருக்குது. அதில் வந்து ஒரு 4 பேர் இருக்கிறாங்க. 4 பேர் இருக்கும் அதில் வந்து இல்லை யாரோ ஒருத்தன் கெட்டவங்கிறான், இந்த கெட்டவனை வந்து ஒருத்தன் வெளியே போயிடுங்க, அந்த இது வந்து சாவட்டும்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ என்ன சொல்கிறாங்க, ஒரு 4 பேரில் சரி ஒரு ஒருத்தன் தான் சொல்கிறாங்க, நீ போகிற தூரமாக போயிடுறான்னாங்க. அவன் போகிறான், அந்த பூமி அந்த மண்டபம் வந்து ஒன்றும் அழியல. திருப்பி என்ன பண்ணுறாங்க, இன்னொருத்தன் போகிறான், அப்பயும் மண்டபம் அழியல. ஒன்றும் பயங்கரமாக இடிக்குது, மின்னுது, எல்லாம் பண்ணுது.
ம்.
2 பேர் போயிட்டு வந்துட்டாங்க. மூணாவது ஆளும் போயிட்டு வந்துட்டான், ஒன்றும் ஆகலை. கடைசி ஆள் தான் அவன் தான் சொல்லிட்டாங்க, டேய் நீ தான்டா பாவி, உன்னால் தானே இப்படிலாம் நடக்குது, நீ போட்டால் அவனை பிடிச்சி வெளியே தள்ளி விட்றாங்க. அவனை தள்ளி விட்டாங்க பாரு, அவனை தள்ளி விட்ட மறு நிமிஷம் ஒரு இடி வந்து உளுந்து அந்த கிட்ட 3 பேரும் சேர்த்து போயிட்டாங்க.
ம்.
புரிஞ்சுங்க?
ம். ம். ம்.
அப்போது அந்த இடத்துல 3 பேருமே கெட்டவங்க தான், ஒருத்தன் தான் நல்லவன்.
ம். ம். ஒருத்தனா.
அந்த ஒருத்தன் போகிறதுக்காக தான் காற்று நின்றுச்சு.
ஆ.
ஆனால் கெட்டவனா சேர்ந்து நல்லவன் தூக்கி போட மாதிரி மற்ற வந்து உளுந்து சேர்த்து போச்சு.
ஆ.
அந்த மாதிரி இது வந்து எல்லாமே ஒரு சமிக்கை வந்து தெரியும். ஆனால் அவனுக்கு பயம் வந்துச்சு, நான் தான் கெட்டவன், என்ன தான் இப்படி பண்ணுது, அவனாலாம் போக மாட்டேன், நான்லாம் போக மாட்டேன்றான்.
ம். ம்.
ஆனால் இவனை தூக்கி 3 பேர் சேர்ந்து தூக்கி வெளியே போட்டோன்னே வந்து அமுச்சு சேர்த்து போயிட்டாங்களா.
சரி, புரியுது.
ஆக மொத்தம் எல்லாமே விதி தான் சாமி, கர்மால் தான் சாமி போயிட்டு இருக்குது.
அதாங்க. அது எல்லாமே கர்மா அப்படின்றது புரிஞ்சு போச்சுங்க.
எல்லாமே கர்மா தான், நாம் செஞ்ச செயல்.
அத கழிக்கிறதுக்கான வழியும் என்னன்னு இந்த பாதையில இருக்கும்போது தெரியுது.
ஆமாம்,
எனக்கு என்ன இப்ப இறைவன் வந்து ஏற்கனவே நமக்கு மரணத்த வச்சிருக்கான். அதாவது நீ நல்லவனா இருந்தாலும், கெட்டவனா இருந்தாலும் மரணத்த வச்சுட்டான்.
எல்லாத்துக்கும் உண்டு, எல்லாத்துக்கும் உண்டு.
நீ உனக்கு வந்து நீ நல்லவனா இருந்தா எப்படியா இருந்தாலும் இந்த பூமியில பிறந்தா உனக்கு சாவுன்றது உறுதி.
ஆமாம்,
ஆனா சாவுன்றது உறுதி. நம்ம இந்த மாதிரி கொடுமையான சாவுகள் வந்து தேவையா?
அது உனக்கு தான் சாமி கொடுமையான சாமி.
ஆ.
அதே ஒன்று. அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று நமது தர்மபுரி ஆசிரமத்தில் உபதேசம், அன்னதானம் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Jungle.